Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு எல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஒரு Mor Kuzhambu தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம Mor Kuzhambu பண்ண போகிறோம். இதை இப்போ நான் சீவிட்டு நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய் இதையும் கட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் வாங்க. அடுப்பற்ற வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெட்டின்னு வந்துட்டேன். வாஷ் பண்ணி வெட்டியாச்சுங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு விசில் போதுங்க. ஆனால் சட்டியில் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும், மண் சட்டியில். இப்போ இந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்குவோம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய் எடுத்தேன். 2 வந்து தேங்காய் கூட அரைச்சிக்கலாம். 2 இதில் போட்டுக்கலாங்க, சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம், அதை நம்ம பார்க்கலாம். காய் வெந்துடுத்தான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம போடும்போது சட்டி ரொப்பி இருந்தது. இப்போ பாருங்கள், வெந்து வந்து பாதி ஆகிடுத்து. அவ்வளோதாங்க, நல்லா வெந்தெடுத்து காய். நம்ம இந்த மாதிரி மண் சட்டியில் பண்ணும்போது நல்லா ருசியாக இருக்குங்க. இதில் ஒரு 10-15 நிமிஷம் நம்மளுக்கு செலவாகும் இது வேகிறதுக்கு. நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரே விசிலில் வெந்துடுங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். ஒரு அரை கப்பு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்காங்க துருவுந்து. ஒரு 2 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா எடுத்தோம், 2 இதில் வேக போட்டுட்டோம். இப்போ இதில் இந்த 2 உடச்சி போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. அவ்வளோதாங்க. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க நல்லா மைய.
அரைச்சின்னு வந்துட்டாங்க. அதையும் நம்ம அதிலே ஊற்றிக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரையும் கொஞ்சம் அலசி அதிலே ஊற்றிக்கலாங்க. இப்போ இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஒரு அரை கப்பு தயிர், கொஞ்சம் புளிப்பாக எடுத்துக்கோங்க. அரை கப்பு தயிர் புளிப்பாக எடுத்துங்க. புளிப்பு இல்லைன்னா ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? இது கொதித்து வரட்டும். இப்போ அரை கப்பு தயிர் நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். நான் காட்டுறேன். அரை கப்பு தயிர் போடுறாங்க. ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. இதிலே போட்டு இதையும் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி அதில் விட்டுடலாங்க. நம்ம இதையும் ஊற்றிடலாங்க. தயிரையும் ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தாளித்து கொட்டிக்கலாங்க. கொதி அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்செடுத்து இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு உப்பு வேணால் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டிடலாங்க. பாருங்கள், தண்ணி அவ்வளோ எவ்வளோ கரெக்டாக இருக்குதுங்க இந்த பதம். சரிங்களா? நல்லா சுட சுட சாதத்து கூட போட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சரிங்க, நான் இறக்கிட்டு இப்போ தாளித்து கொட்டுறது காமிக்கிறேன். தாளிக்க வச்சாச்சுங்க. தாளிப்பு கரண்டி தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். சூடாயிடுத்து. 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க, கிள்ளிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கிள்ளி வச்ச காஞ்ச மிளகா, ஒரு 2 பிஞ்ச் பெருங்காயம். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதை தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம வெள்ளரிக்காய் Mor Kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சுட சுட சாதம் வச்சு நல்லா சுட சுட இந்த ஊற்றி ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது கூட சைட் dish ஆக நீங்கள் உருளைக்கிழங்கு வறுத்தது, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிது வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குங்க. தேவாமிர்தமாக. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு வெள்ளரிக்காய் Mor Kuzhambu ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மோர் குழம்பே நல்லது தான். இந்த மாதிரி வெள்ளரிக்காய் தண்ணி காய்ங்கெல்லாம் போட்டு பூசணிக்காய் எல்லாம் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் நல்லது இந்த வெயில் காலத்துக்கு. சரிங்களா? அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற video உடனுக்குடனே வரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த video சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.